ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இன்றைக்கி மார்க்கெட் நம்மளுடைய லெவல்ஸ் எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நாளைக்கான லெவல் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரில் இந்த சேனலில் பகிரப்படும் அனைத்து தகவலும் கல்வி நோக்கில் மட்டுமே, ஃபார் எஜுகேஷனல் பர்பஸ் ஒன்லி. இங்கு கூறப்படும் எந்த தகவலையும் நேரடி பரிந்துரை ட்ரேடிங் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசன் யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஸோ பை செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு ஆப்ஷனுடைய இதை வந்து மேத்தமெட்டிக்கல் லெவலில் நம்ம பார்க்குறோம், அவ்வளோதான். ஸோ அனலைஸ் பண்ணுறோம். ஸோ இந்த லெவல் எல்லாமே நமக்கு வந்து எப்படி ஒர்க் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லைட்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு நாளைக்கான லெவல் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம், அவ்வளோதான். ஓகேவா? சரி, நம்மளுடைய அந்த மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ், ஸோ இது எப்படி நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணுறது, how to calculation, so இது எப்படி நம்ம பண்ணுறது, அதோட முழு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம அந்த கோர்ஸில் சொல்லுவோம். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேணா, நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ மார்க்கெட் வந்து இன்றைக்கி நம்ம மேஜரான லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனலைஸ் பண்ணியிருந்தோம்னா, ஸோ 49 ரூபா அப்படிங்கிறது வந்து நம்மளோட ஒரு மேஜரான லெவல். ஓகேவா? ஸோ இந்த லெவல் வந்து ஒரு இந்த லெவலுக்கு மேலே ப்ரீமியம் எப்படி மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லி பாருங்கள் அப்படின்னு நம்ம நிறைய நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ 49 ரூபாய்க்கு மேலே ஒரு ப்ரீமியம் மூவ் ஆகுது அப்படின்னா, போகுது அப்படின்னா அந்த ப்ரீமியம் எந்த அளவுக்கு மேலே மூவ் ஆகுது அப்படின்னு அனலைஸ் பண்ணுங்க. அதே மாதிரி 49 ரூபாய்க்கு கீழே ஒரு ப்ரீமியம் வந்து நமக்கு வருதுன்னா அப்போ கீழே இருக்க ஒரு லெவல் எந்த அளவுக்கு வரும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ கீழே நம்ம வந்து ஃபர்தராக கொடுத்த லெவல் வந்து 7 ரூபா அப்படிங்கிறது ஒரு லெவல் ரிவர்சல் பாயிண்ட். ஓகேவா? ஸோ கீழே வரக்கூடிய ப்ரீமியம் எதுவாக இருந்தாலும் அதுக்கு ரிவர்சல் பாயிண்ட் 7 ரூபாயா இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஸோ அதுமாதிரி மார்க்கெட் வந்து இந்த இடத்துல வந்து 7 ரூபாயை டச் பண்ணியிருக்கு. அப்புறம் வந்து நம்ம 19 ரூபாய் டச் பண்ணி ஒரு மூமெண்டம் ஏற்பட்டிருக்கு. ஸோ இங்கே ஃபர்தராக இந்த புட் ஆப்ஷன் வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸோட இதில் இருந்தால் ஓப்பன் ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ க்ளோசிங்கில் இருக்குது, நியரஸ்டில் இருந்தால் ஓப்பன் ஆயிருக்கு. ஓப்பன் ஆகி ரெண்டும் மீட் பண்ணிவிட்டு ஸோ ஃபர்தராக வந்து என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரேக் அவுட் வந்து எப்போ கொடுத்துருக்கு அப்படின்னா, கரெக்டாக ஸோ நம்ம பிரேக் அவுட் நடந்த டைம் 11:20. ஸோ 11:15 அந்த டைம் வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த டைமில் தான் ஒரு பிரேக் அவுட் முடிஞ்சிருக்கு. ஓகேவா? ஸோ பிரேக் அவுட் கொடுத்த உடனே மார்க்கெட் எவ்வளோ மூவ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இந்த ப்ரீமியம் வந்து காலையில் ஓப்பன்லலாம் பார்த்தோன்னா 20 ரூபா, 23 ரூபா. ஸோ அப்படி, அதாவது அந்த ஓப்பன்னா ஓப்பனில் சொல்ல ஓப்பனுக்கு அப்புறம் 66 ரூபாவில் ஓப்பன் ஆகி இது லோவாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 ரூபா, 20 ரூபா அப்படின்லாம் வந்திருக்கு. 21 ரூபா வரைக்கும்லாம் வந்திருக்கு. வந்துட்டு ஃபர்தராக இது வந்து ஹையாக போனது எவ்வளோ அப்படிங்க அப்படின்னா, ஒரு சரி, இது லோவாக வந்தது வந்து நம்ம காலுடைய சார்ட் வச்சுருக்கோம். இது வந்து லோவாக வந்தது எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 35 ரூபா. ஸோ 30 ரூபா 35 ரூபா வரைக்கும் லோவாக வந்திருக்கு. ஓகேவா? ஸோ இங்கே நம்ம ஷோ ஆகிறது எல்லாமே கால் ப்ரீமியமோட கேண்டிலோட சார்ட், இந்த ப்ரைஸஸ் எல்லாமே. நம்ம இங்கே இது வந்து ஒரு இண்டிகேட்டர் மாதிரி தான் நம்ம வந்து இதை ஆட் பண்ணி கம்பேர் பண்ணும்போது. ஸோ அப்போ இதோட ப்ரைஸ் லெவல் இங்கே வராது நமக்கு, மன்னிக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ நமக்கு இது லோவாக மேக்ஸிமம் அதாவது எவ்வளோ வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஜூம் பண்ணி பார்த்துருவோம். ஸோ இந்த லெவல் வரைக்கும் லோவாக வந்திருக்கு. ஸோ லோவாக வந்த ப்ரைஸ் 30 ரூபா 31 ரூபா வரைக்கும் லோவாக வந்திருக்கு. வந்துட்டு இது ஹையாக எவ்வளோ போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹை வந்து நமக்கு வந்து 189 ரூபா கிட்ட நியரஸ்ட் ஹை வந்திருக்குது. 189 ரூபா வரைக்கும் ஹையாக போயிருக்கு. ஸோ இது பிரேக் அவுட் கொடுத்தது நம்மளோட மேலே இருக்கக்கூடிய இந்த லெவல், அதாவது என்னென்னா 120 ரூபா அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ், அதாவது என்னென்னா ரிவர்சலுக்கான லெவலாக இருக்கும். மேலே எந்த ப்ரீமியம் வருதோ அதுக்கான ரிவர்சல் லெவலாக இருக்கும்னு பார்த்துருந்தோம். எக்ஸாக்டாக கரெக்டாக அந்த இடத்துல இருந்து நமக்கு வந்து ரிவர்சலுக்கு ப்ரீவியஸ் ஹை இருக்கு இல்லையா? ஸோ ப்ரீவியஸோட ஹை ரொம்ப முக்கியம். ஸோ இதான் வந்து ப்ரீவியஸோட ஹை லெவல், அது 120 ரூபா அப்படிங்கிறது ப்ரீவியஸ் ஹை. அதே மாதிரி ப்ரீவியஸோட closing price today open. So இது எல்லாமே வந்து எப்போவுமே வந்து ஒரு லிக்விடிட்டி உள்ள ஏரியா. ஸோ ஓகேவா? மார்க்கெட் வந்து ஓப்பனுக்கு அப்புறம் ஓப்பன் அப்போ ஓப்பன் பிலோ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே. ஓகேவா? ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழே, ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே நிறைய கண்டிஷன்ஸ் பார்க்கணும். ஸோ அது மாதிரி லோ பிரேக் அவுட் எங்கே நடக்குன்னு பார்க்கணும், ஹை பிரேக் அவுட் எப்படி ஆகுதுன்னு பார்க்கணும். இது எல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு சில ஏரியாஸ். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கே புரிய வரும் மார்க்கெட் வந்து எந்த மாதிரி மூவ் ஆக போகுது அப்படிங்கிறது இன்னும் உங்களுக்கு ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ முழுக்க முழுக்க மார்க்கெட் வந்து நம்ம வந்து ஒரு லைவாக பார்த்து பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே மார்க்கெட் வந்து உங்களால் ஈஸியாக உங்களாலையும் கெஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ இதுதான் வந்து மார்க்கெட் இன்றைக்கி நடந்திருக்க விஷயம் நடந்திருக்கு நம்மளோட மேஜிக் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் லெவலில். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நமக்கு அடுத்து நாளைக்கான லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துடலாம் நம்ம. ஓகே, இதோட கேண்டில் வந்து நம்ம வந்து மியூட் பண்ணிக்குவோம், இல்லைன்னா நெக்ஸ்ட்டு வீக் கான்டாக்ட் மாற்றிக்குவோம். ஓகே, ஸோ சும்மா இதை மாற்றிருக்கோம். ஸோ இதை நான் எடுத்துரும், நம்ம லெவல்ஸ் வந்து கொஞ்சம் கரெக்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ மேஜரான லெவல் நாளைக்கு அடுத்து வந்து நிஃப்டியோட ஃப்ரெஷ் கான்டாக்ட் இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து அடுத்து 31 கான்டாக்ட். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து வீக்லி எக்ஸ்பிரி முடிஞ்சு மந்த்லி எக்ஸ்பிரிக்கு வர ஜாயின் பண்ணி போயிட்டுருக்கு. ஸோ அடுத்து மந்த்லி எக்ஸ்பிரி தான் 31ல். ஸோ இப்போ அதோட கான்டாக்டோட லெவல் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ நிஃப்டியோட ஸ்பாட் க்ளோசிங் ப்ரைஸ் வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸாக நான் சொல்கிறேன் 25,100 அப்படிங்கிறதுல மார்க்கெட் வந்து இன்றைக்கி முடிஞ்சிருக்கு ஸ்ட்ரைக் ப்ரைஸில். ஓகேவா? ஸோ அங்கே அதில் இருக்கக்கூடிய நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸ்க்கான ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ்க்கான லெவல் தான் நம்ம பார்க்குறோம்.
இப்போ இன்றைக்கி அதாவது க்ளோசிங்கில் இருக்கக்கூடிய ப்ரைஸ், நாளைக்கு மார்க்கெட் மூவ் ஆகும்போது எப்படி வேணாலும் அந்த சேஞ்சஸ் வந்து இருக்கும். ஸோ இது முழுக்க முழுக்க இன்றைக்கி க்ளோசிங் வச்சுருக்கக்கூடிய அந்த ஸ்பாட்டோட க்ளோஸ் ப்ரைஸ் வச்சு நம்ம வந்து அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ மேஜரான லெவல் வந்து 23 ரூபா அப்படிங்கிறது ஒரு மேஜரான லெவல். ரிவர்சல் லெவல் அப்சைடில் எந்த ப்ரீமியம் ஒரு ப்ரீமியம் மேலே போகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த 151 ரூபா அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் லெவலாக இருக்கும். ஸோ இது எதுக்காக அப்படின்னா இந்த இடத்துல வந்திருக்காக போடலை, இதெல்லாம் ஒரு கால்குலேஷன் தான் ஆக்சுவலாக. ஸோ அதுக்காக இந்த இடத்துல ரிவர்சல் ஆகிருக்கு, அதனால நம்ம வந்து ஒரு இதுன்னு சொல்லி நம்ம பண்ணல. ஓகேவா? ஸோ இது ஒரு கால்குலேஷன். அதே மாதிரி இங்கே இந்த 174ங்க நார்மலாக நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ரிவர்ஸ் நான் பார்ப்போம் இல்லையா? ஸோ மேலே ஒரு அப் சைடில் ஒரு 3 லெவல் 2 லெவல் இருக்கும், டவுன் சைடில் ஒரு 2 லெவல் இருக்கும். ஓகேவா? ஸோ அதுதான் இருக்கும். பட் இன்றைக்கி நம்ம வந்து கூட 2 லைன் லெவல்ஸ் எடுத்திருக்கோம். மேலே வரப்போ ஸோ 151, 174, 213, 252. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு ரிவர்சல் பாயிண்ட். அப்சைடில் வரப்போது ஒரு ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி எக்ஸாக்டாக நீங்கள் கீழே வர்றப்போ கூடிய ப்ரீமியம் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கான ஃபஸ்ட்டு லெவல் வந்து ரிவர்சல் லெவல் 87, 74, 51. ஓகேவா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஒரு ப்ரீமியம் கீழே வருது அப்படின்னா அந்த ப்ரீமியம் வந்து இதில் வந்து ரிவர்சல் எடுக்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ஓகேவா? ஸோ எப்படி ப்ரீமியம் மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த லெவல்ஸ் வந்து முழுக்க முழுக்க ஒரு மேத்தமெட்டிக்கல் அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடியதான் மார்க்கெட்டோட ஒரு மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் தான். ஓகேவா? ஓகே. ஸோ இது நாளைக்கான லெவலாக இருக்கும். இது இந்த பர்டிகுலராக இந்த மேஜர் லெவல் தான் நமக்கு வந்து 123 ரூபா. ஸோ அதுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லாமே ரிவர்சல் லெவல் மாதிரி நமக்கு ஆக்டாக. ஓகே. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு வச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பார்க்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்குமே ஒரு சின்ன வேண்டுகோள், பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணிட்டு வாங்க. ஸோ லைக் அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு பூஸ்ட். ஓகேவா? ஸோ நீங்கள் லைக் பண்ணீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி அதை நீங்கள் அதை பதிவு பண்ணீங்க அப்படின்னா எனக்கு வந்து அடுத்து வந்து நம்ம இன்னும் இதை விட பெட்டராக என்ன கொடுக்க முடியும் அப்படிங்கிறது யோசிக்கிறதுக்கு எனக்கு அது ஒரு இதாக இருக்கும். Okay, thank you.